சாம கொண்டு போடுங்க. சாமே குட்டி தாமே கையில இருந்து அத்துட்டு ஓடிடுவாங்க. என்ன தாமே, என்னையா கேளியா நீ?
நல்ல பழம் போடுவான்.
கேளு நீ.
எவ்வளவு தின்ட்டு 50 கறிக்கு மேல தின்ட்டு.
திங்கும் திங்கும்.
என்ன?
போட்டது கொஞ்சம் உண்டு.
இது அவன் நிறுத்து பார்த்தான்னு தெரியும்.
போதுமா தாமே? ஹாப்பி பொங்கல் செல்லக்குட்டி, ஹாப்பி பொங்கல் சொல்லு. என்னம்மா?
பார்த்துட்டே நான் போட்டுட்டு இருப்பேன்.
எடுத்துக்கலாம் நீ தண்ணிக்கெல்லாம் தேடல, தண்ணிக்கெல்லாம் தேடு. சாமி தண்ணிக்கெல்லாம் தேடுமா நீ?
குக்கர்னா நான் வந்து தானே.
இல்லை இல்லை.
என்ன என்ன சின்ன
சீனு வாப்பா, சீனு எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல் பா. தாம உனக்கு ஹாப்பி பொங்கல் சொன்னாங்களா? தாம ஹாய் சொல்லு. ரொம்ப சின்ன சின்னதாக இருக்காது, பெருசு பெருசாக போட்டிருக்கான்.
சும்மா சும்மா சின்னதாக இருக்க முடியாது, நேரம் ஆயிட்டு.
அப்படி போடு போதும். இப்படி வெட்டாத, அப்புறம் திங்க இருக்க முடியாது. அப்புறம் ஜல்லாடையெல்லாம் தேட தான் செய்யணும். பெருசு பெருசாக வெட்டி போட்டிருக்கான்.
ஆமாம், ரொம்ப இது அப்படி பெருசாக போட்டால் வழங்குவாங்க, கோழிக்கு இன்னும் கரைஞ்சிரும்.
குடும்பம் அழிஞ்சிருவோம்.
நாலு துண்டில் வாரிட்டு
போதும். அருவா வெட்டுதா இல்லையா?
குறுக்கொலிக்கு இல்லை.
எதுக்கு அது போடு. நல்லி எலும்பு நல்லிலாம் போட்டிருக்கானா? இங்கே தள்ளி வை தனியா. அதே ஒரே ஒரு நல்லி போட்டிருக்கானா? தொடா எலும்பு தான் போட்டிருக்காப்பலாம். நல்லியா அது வாளா? ஒரு கிலோ கறி எடுத்து குடும்பத்துக்கே போடணுமா? இல்லை இந்த குடும்பத்துக்கு போடவா? என்னதாமே இல்லை அந்த தான். சீனே சீனு ஒன்று கேட்டு வாங்கிக்க.
கொழுப்பு போடணும்.
கேட்டன் தான் போட்டுக்கலாம். இதான் கொழுப்பு.
இது
இது
கொழுப்பு தனியாக கிடக்கும்ல.
பொங்கலுக்கு எத்தனை வருஷம் கழிச்சு, ஒரு 5 வருஷம் கழிச்சு இன்றைக்கி தான் மட்டன் எடுத்துருக்கேனாமா?
இந்த 6 வருஷம் ஆயிடுச்சு.
6 வருஷம் ஆகிட்டு. நண்பர்களே, ஒரு கிலோ கறி எவ்வளோ தெரியுமா? 1100 ரூபா. எல்லாரும் 800 ரூபாய்க்கு தராங்க, 900 ரூபாய்க்கு தராங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் 1100 ரூபா ஒரு கிலோ மட்டன். என்ன சீனு, இதில் இந்த தாமுக்கு போட வேண்டியிருக்கு, சீனுக்கு போட வேண்டியிருக்கு. ஒரு கிலோ மட்டன். என்னாச்சு, அருவா வெட்ட முடியுதா?
இதுதான் உண்டு.
ம். என்னதாமே தாம ஒன்று கேட்டு வாங்களே, கேட்டு வாங்கு, கேளு கேள, எடுத்துட்டு ஓடிடு. நல்ல நல்ல கறியாக தான் போட்டிருக்கானே.
போடு. இறைச்சிக்கறியே அப்படித்தான் கலராக இருக்கும். ஆனால் எனக்கு தெரியல.
இல்லை இல்லை, தொடக்கறி நல்லாயிருக்கும், நெஞ்செலும்பு கறியும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து தொடக்கறியாக போட்டிருக்கான்.
இப்படி போட்டுருவோமா?
போட்டுரு, அதெல்லாம் போட்டுரு. அதுதான் எலும்பு, நல்லி எலும்பு.
இதெல்லாம் கொஞ்சம் கொழுப்பு மாதிரி இருக்கும்.
அதுவும் கறி தான், எல்லாமே கறி தான். கொழுப்புனா தனியாக வச்சுருப்பானா கேட்கணும்.
தனியாக இருக்கும். ம்.
கேட்டால் கொஞ்சம் அள்ளி போடுவானுவன்.
இது வாங்குற மாதிரியே போயிருக்கு. அது நான் போகணும் போய் போனோம்.
நீ போய் கேட்டுமா, மிரட்டி வாங்கிட்டு வந்துருக்கோ.
கொஞ்சம் கொழுப்பு போடணும்னு சொல்லி கேட்போம்ல.
ஆமாம்
ம்.
தாமே, சரி தாமுக்கு ஒன்று கொடுங்கப்பா.
இல்லை, ஒரு கிலோ வாங்கியே தேய மாட்டேங்கான் தான்.
நெஞ்செலும்பு போட்டிருக்கான்ல, அதான் நெஞ்செலும்பு.
இது ம்.
நல்லி எலும்பு இருக்குல்ல, நல்லி எலும்பு காட்டு. அது நல்லி தானே? நல்லி தான், அதை அப்படி போட்டுரு. இல்லை அதான் வெட்டாத, நல்லி எலும்பு அப்படி போட்டுரு. அவனுக்கு ரெண்டு சின்ன எலும்பெல்லாம் அங்கே போட்டுரு, அங்கே போடாத.
ம். ஆ.
இவனுக்கு கால் கிலோ கால் கிலோ எடுக்கணும் போல.
ம்.
சீனுக்கு போட்டியா?
ஆ, போட்டாச்சு.
சரி, எல்லாரும் போயிட்டாங்க. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.